எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, சீரகம், அடுத்து வத்தல், அடுத்து பச்சை மிளகா, அடுத்து கருவேப்பிலை, அடுத்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம்.
எல்லாரும் என்கிட்ட கரெக்டா என்னமோ மாதிரி பேசிட்டு தானே போட்டுட்டு இருக்க.
நல்லா வதக்கி சுரக்காய் போட்டுக்குவோம். சுரக்காயை நல்லா கிளறி விட்டுக்குவோம். கிளறி விட்டு
ஆனா பிருந்தா சவால்ல நான் தான் ஜெயிப்பேன்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
பார்க்க தானே போறேன்.
தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லா கிண்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம்.
Kannan கூட சண்டை போட்டுட்டு
தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தை கிண்டி விட்டு ஒரு பா தட்டு வச்சு மூடி வச்சுருவோம். சுரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ துருவி வச்சுருக்க தேங்காய் போட்டுக்குவோம்.
வலிக்குதுப்பா.
சிம்பிளான சுரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.